Hi, welcome to Rajesh Cinemas. நான் உங்கள் ராஜேஷ். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன படம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் நமக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும், அடுத்தடுத்து நம்ம ஒரு பல நல்ல படங்களை உங்களுக்காண்டி நான் கொண்டு வர்றதுக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படின்னா வந்து ஒரு ஃபோன் கால்லாம் வந்துச்சு அப்படின்னா அல்லு விட்டுரும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னடா சம்மந்தம்லாம் பேசிகிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த படத்தில் ஃபோன் கால் வந்துச்சு அப்படின்னா அவன் ஆள் அவுட்டு, அந்த மாதிரி தான் இந்த படம் இருக்குது. ஸோ இந்த படத்தோட ஓப்பனிங் சீன்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 வயசு பொண்ணு ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் தீ பிடிச்சி எரியுது. இந்த பாப்பாவை மட்டும் காப்பாற்றி ஒரு ஆசிரமத்தில் சேர்த்து வைக்கிறாங்க. ஸோ இதுக்கு அடுத்து இந்த ஷாட் அப்படியே கட் ஆகுது. அதுக்கடுத்து என்ன அப்படின்னா நம்மளோட ஹீரோயின் என்ட்ரி. ஹீரோயின் தன்னோட காலேஜில் ஒரு அமைதியான ஒரு படிப்பை முடிச்சுட்டு ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களோட ஃப்ரெண்ட்ஸு ஒரு சிலர் வந்து மர்மமான முறையில் இறந்து போகிறாங்க. ஆனால் இவங்க ஏன் இறக்குறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கால் வருது. அந்த கால் வந்து என்னென்னா ஒரே ஒரு மிஸ்டு கால் மட்டும்தான் வருது. அந்த மிஸ்டு கால் கட்டான உடனே ஒரு மெசேஜ் ஒன்று வரும். அந்த மெசேஜை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப ஒரு டேட்டு ஒரு டைம், இந்த இதில் நீ வந்து இறந்து போயிடுவ அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மெசேஜ் ஒன்று வருது. ஸோ இது இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வருது. எல்லாருமே மர்மமான முறையில் இறந்து போகிறாங்க. அப்போ இவங்க வந்து என்ன அப்படின்னா ஏன் என்னன்னு சொல்லி பார்க்குறப்ப ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு கனெக்ட் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த கால் இந்த மெசேஜ் எல்லாத்துக்குமே வந்திருக்கு. அப்போ இவங்களோட மீதி இருக்கிற ஒரு பொண்ணுக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டால் இதே மாதிரி ஒரு மெசேஜ் கால் வருது. அப்போ அந்த பொண்ணு ரொம்ப பயப்படுறா, ஐயோ எனக்கு இது மாதிரி ஆயிருமோன்னு. ஹீரோயின் சொல்கிறாங்க, நான் இருக்கேன் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி. ஸோ இதுக்கப்புறம் இவங்க வாழ்க்கையில் என்னென்னலாம் சம்பவங்கள் நடந்துச்சு, ஏன் இந்த வந்து மிஸ்டு கால் வருது, யார் அனுப்புகிறா, இந்த மெசேஜ் யார் அனுப்புகிறா, இதுக்கான விடை தான் இந்த படம். ஸோ இந்த படத்தோட பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஒன் மிஸ்டு கால், இதுதான் இந்த படத்தோட பெயர். இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா மிரட்டி விட்டுருப்பாங்கன்னே சொல்லலாம். ஆரம்பத்துலேருந்து இறுதி வரைக்கும் பரபரப்புக்கு பஞ்சமே இல்லை. அப்படி ஒரு செம்மையான ஒரு த்ரில்லர் மூவி இந்த படம். ஸோ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு லீடிங் கேரக்டர் நடிச்சிருக்கிறது வந்து என்னன்னா ஷானி. அவங்க தான் வந்து லீடிங் கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. சும்மா செம்மையான ஒரு நடிப்பு. இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ்ஸே என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு சீனுக்கும் கரெக்டான கனெக்டிவிட்டி வச்சது தான் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ். அது நீங்கள் படத்தை பார்த்தாலே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதே மாதிரி இந்த படத்தில் ஒவ்வொரு தடவையும் அந்த ஃபோன் கால் வரப்பையும் சரி, அந்த மெசேஜ் வரப்பையும் சரி, சும்மா அல்லு விட்டுரும் ஒவ்வொருத்தருக்கும். நமக்கே பார்க்குறப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயோ இவங்களுக்கு என்ன நடக்க போகுது, இவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி ஒரு பதட்டத்திலே நம்மளை வச்சுருப்பாங்க. அதுவும் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலம்னே சொல்லலாம். சும்மா ஹார்ட் பீட் அப்படி எகிற வைக்கும். ஒவ்வொரு சம்பவமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு தரமான ஒரு சம்பவமாக இந்த படத்தில் இருக்கும். ரெண்டாவது இந்த படத்தை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு கேட்டால் எல்லா சீன்ஸுமே கதையோட ஒன்றி வரனால நம்மளால பார்த்து ரசிக்க முடியுது அந்த த்ரில்லிங்கை. அந்த அளவுக்கு ஒரு பரபரப்பாக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க இந்த படத்தில்.
ஸோ மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, இந்த படம் த்ரில்லர் ரசிகர்களுக்கு, மிஸ்ட்ரி ரசிகர்களுக்கு அப்படி ஒரு செம்மையான ஒரு படம். செம்ம ட்ரீட்டு இந்த படம். இந்த படத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த படத்தில் எந்த விதமான அடல்ட்டு கண்டென்ட்டும் கிடையாது. இந்த படம் எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு தரமான ஒரு படம். மீண்டும் அடுத்த மூவி ரிவ்யூவில் நான் உங்களை சந்திக்கிறேன். என்னோட சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.